ஸோ உடம்பு சரியில்லை என்பது பொய்ன்னு போறாங்க. இரண்டாம் தேதி வருகிற பிப்ரவரி இரண்டாம் தேதி அவர் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் நேரடியாக போய் அவருடைய உடல்நிலையை அங்கே பரிசோதனைக்கு வர வேண்டும்னு கொடுத்துருக்காங்க.
பரிசோதனை
சவுக்கு மாலதி நிதிஷ் அண்ட் சவுக்கு மீடியா எம்ப்ளாயீஸ்னு போட்டாங்க.
மற்றும் பலர்.
இப்போ யார் பேரை வேணால் சேர்க்கலான்னு நேற்றைய தினம் பிசிஆர்ல சேர்த்து. ஸோ இவருடைய தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் இந்த வழக்கை பற்றி பேசக்கூடாது, இந்த வழக்கில் இவரோடு சேர்ந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கோ அக்யூஸ்டோடு இவர் தொடர்பு நேரடியாகவோ போன் மூலமாகவோ அல்லது வேறு நபர்கள் மூலமாகவோ தொடர்பு கொள்ளக்கூடாதுட்டாங்க. அதனால தான் சரி இவர் சொன்னது பொய்ன்னு சொல்லியிருந்தால் அவதூறு வழக்கு போட்டு கோர்ட்டில் இழுத்து தண்டனை வாங்கி தரலாம். திட்டமிட்டு பேசுபவர்கள் குரலை அடக்க வேண்டும் என்பது போலத்தான். ஸோ மீடியா தன் கையில் இருந்தால் நாம் ஜெயிச்சிடலாம் திமுக நினைக்கிறது. யாரெல்லாம் எதிராக பேசுகிறார்கள் அதிலும் நிறைய ஃபாலோயர்ஸ் வச்சிருக்கிறவங்கள டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்கிறது தான் தோணுது.
உங்கள் விருப்பத்திற்கேற்ப விதவிதமா சமைக்க ஒய்எம்டி மசாலா இப்போதே ஆர்டர் செய்யுங்கள்.
Naangam Thoon நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம் நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் தேவப்பிரியா அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார்.
வணக்கம்.
savukku media என்ன நிலைமையில சார் இருக்கு? ஏன்னா இன்றுடன் நாங்கள் விடைபெறுகிறோம் அப்படின்ற மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் வந்துட்டு இருக்கு. அவங்க என்ன நிலைமையில இருக்கு, என்ன மாதிரியான போயிட்டு இருக்கு சார் அந்த வழக்கு?
இல்லை, குறிப்பாக நம்ம சொல்லணும்னு சொன்னால் சவுக்கு என்பவர் ஒரு பிரபலமான யூடியூபர். அவர் போட்டால் சில லட்சங்கள் போகிறது அப்படிங்கிறது இருக்கு. அவருடைய சேனலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னால் ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் போடுவார், வளவளன்னு பேசுவார். அதில் அவர் சொல்வதில் இப்போ பெரும்பாலான விஷயங்கள் தினமலர்லேருந்தோ ஜூனியர் விகடன்லேருந்தோ எடுத்து அதை இன்னும் கொஞ்சம் விவரிப்பார். பட் அவராக சொல்கிற விஷயங்கள்னு எடுத்துக்கிட்டால் போலீஸ் துறையை பற்றியோ சில ஊழல்கள் பற்றி சொல்கிறாருன்னா அதில் பத்துக்கு ஏழு மிகைப்படுத்தப்பட்டவையாகவோ இல்லாட்டி தவறான தகவல்களாகவும் இருக்கிறது. இன்னும் சில நேரத்தில் சில குறிப்பிட்ட அதிகாரிகளை டார்கெட் பண்ணியும் பேசுகிறார். அவர் சில பட்ட பெயர்களையும் கொடுத்து வச்சு பேசுகிறார். அதில் நமக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் சில விஷயங்கள் அவர் சொன்னால் பிரபலமாகிறது. ஒன்று ரெண்டு விஷயம் சொன்னால் டிஜிபி இன்று வரை பொறுப்பு டிஜிபி தான் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு டிஜிபி அதை அவர் நான் நிறைய இடத்துல பேசினேன், பட் நான் பேசினா இருபதாயிரம் போகுதுன்னா அவர் பேசினா ரெண்டு லட்சம் போகுது.
அதை நம்புறாங்களா மக்களும்?
சரியா இல்லை, அவர்கிட்ட பார்க்கறதுல பெரும்பாலானவர் திமுகவினரும் மற்ற க இவங்களும் கண்டென்ட்டுக்காக பார்க்கறது, பொதுமக்களை விட அவருக்கு அந்த மாதிரி ஒரு வியூஸ் இருக்கு அப்படிங்கிறதுக்காக பா பார்க்கறதுக்கு இருக்கு.
ஓ, நம்மள ஏதாச்சும் பேசுறாங்களா அப்படின்ற நோட் பண்ற மாதிரி.
முழுக்க முழுக்க உடல் நிலை சரியில்லை என்பதனால் அவருக்கு ஜாமீன் கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த இருபத்தெட்டு பக்க ஜாமீன் தீர்ப்புல இருபத்தாறு பக்கத்துல போலீஸ் ஒரு யூடியூபரை அல்லது ஊடகவியலாளர் ஃப்ரீயாக பேசுவதை தடுக்கணும் என்பதையும் சுட்டி காட்டியிருக்காங்க. ஸோ ரெண்டு விஷயமும் அதில் இருக்குது. ஸோ போலீஸ் என்ன பண்ணுறாங்க, இந்த உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு இவர் வெளியில் வந்து ரெண்டு நாள்லேயே பேட்டி மற்ற சேனல் கொடுத்தார், நாலு நாள் கழிச்சு சேனல் போட ஆரம்பிச்சிட்டார். அதுக்கப்புறம் அடுத்த இருபது நாளில் பதினாறு வீடியோ போட்டிருக்காரு. உடம்பு சரியில்லைன்னு ஒரே ஒரு நாளைக்கு மாத்திரம்தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டார். ஸோ உடம்பு சரியில்லை என்பது பொய்ன்னு போகிறாங்க. உடனே இவர்கள் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, ஐயா உடம்பு சரியில்லை, நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன், இன்பேஷண்ட்டாக எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை, அதை தவிர எனக்கு பல போலீஸ் ஸ்டேஷனில் போய் அவங்க விசாரணை கூப்பிட்டா போக வேண்டி இருக்குது, அதனால நான் வந்து அவுட் பேஷண்ட்டாக எடுத்துக்கிறேன்னு அந்த டேட்டா கொடுத்துருக்காங்க. இப்போ தீர்ப்பு என்ன கொடுத்துட்டாங்கன்னு சொன்னால், இப்போ மிக பிரச்சனையான விஷயம் இதுதான். ஒன்று, அவரை கைது பண்ணப்போ அவரை மாத்திரம் கைது பண்ணாமல் அவருடைய ஆஃபீஸை போய் சீல் வச்சு அங்கிருந்த கேமரா கம்ப்யூட்டரை எடுத்திருக்காங்க. இதுவே முதல்ல தவறு. ஏன்னா அவர் வீடியோக்காக கைது பண்ணல, அவர் மிரட்டினார், பணம் வாங்கினார்னு கைது. அப்போ எதுக்கு அந்த கேமராவை எடுக்கிறதுல என்ன இருக்குது? இதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போனார். உச்சநீதிமன்றம் இந்த விஷயத்துக்கெல்லாம் ஏன் ஏன் வர கீழேயே முடிச்சுக்கோன்றாங்க. ஸோ இதெல்லாம் ச தனி மனித சுதந்திரத்தின் த எதிராக தமிழக அரசு செய்கிறது. ஏன்னா இடி கைது, இடி வந்தாலே கூட உங்கள் கம்ப்யூட்டர் லேப்டாப்லேருந்து அவங்க எக்ஸ்டர்னல் ஹார்ட் டிஸ்கை வச்சு பேக்கப் பண்ணிப்பாங்க. இப்போ நம்ம கே என் நேரு ஐயா பேரில் மூணு வழக்கு போடணும்னு சொல்லி டிஜிபிக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க. அதாவது இன்ஜினியர்ஸ் வேலைக்கு வாங்குறதுக்கு ஜாஸ்தி இல்லைம்மா, ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தஞ்சு லட்சம் கொடுத்தா உங்களுக்கு வேலை கொடுத்துட்றோன்ட்டு அந்த கொஸ்டின் பேப்பரை லீக் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் கே என் நேருடைய தம்பி நிறுவனத்தில், தம்பி அந்த கம்பெனி எம்டியாக கே என் ரவிச்சந்திரன் இருக்கா, அவருடைய பிஏ உடைய செல்லில் வாட்ஸ்அப்பில் அந்த கேண்டிடேட்டுக்கு அனுப்பிச்ச ப்ரூஃப் எல்லாம் எடுத்து அந்த பணம் வாங்கினது, அந்த பணம் வெளிநாட்டுக்கு போன ஹவாலா இருக்குன்னு முதல்ல லெட்டர் போட்டாங்க. அதன் பிறகு அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற கான்ட்ராக்டர்ஸ் கான்ட்ராக்டுக்கு ஏழரை பத்து சதவீதம் கொடுத்ததுக்கு ப்ரூஃப் எடுத்துட்டாங்க. இப்போ நேற்றுக்கோ முந்தானத்துக்கோ இன்னொரு லெட்டர் வந்திருக்கு. அதாவது இன்ஜினியரு எனக்கு இங்கே போனால் இந்த இந்த ஊரில் நிறையா பணம் பார்க்க முடியும், அப்போ ஐம்பது லட்ச ரூபா ஒரு டிரான்ஸ்ஃபருக்குன்னு அந்த மாதிரி ஒரு முந்நூற்றறுபத்தாறு கோடின்னு. ஸோ இவ இதுக்கு எல்லாமே அவங்க எந்தையும் கம்ப்யூட்டர் எடுத்துகிட்டு போகிறதில்ல, லேப்டாப் எடுக்கல, கம்ப்யூட்டர் எடுக்கல, வாட்ஸ்அப் ஃபோன் எடுக்கல, அவங்க பேக்கப் பண்ணிட்டு போயிட்டாங்க. வேறஸ் இவங்க இருக்கட்டும், நமது சவுக்காக இருக்கட்டும், ஏன் நம்ம இன்னும் சில ஊடகவே ஊடகத்திலேருந்து கைது செய்யப்பட்ட ஸ்ரீரங்கத்தை சேர்ந்த கோவில் விஷயத்தில் போராடுற திரு ரங்கராஜன் நரசிம்மன் அவருடைய கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர்லாம் எடுத்துகிட்டு போனாங்கன்ற இது அரச பயங்கரவாதமாகத்தான் பார்க்கணும், இதை எதிர்த்து போகணும். இப்போ இவர் தீர்ப்பில் என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ சாதாரணமாக தீர்ப்பு ஜாமீன் கொடுக்குறப்ப போலீஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் இவருக்கு கான்டாக்ட் அதிகம், பவர்ஃபுல் பர்சன், போய் விட்னஸ் எல்லாம் கழிச்சிருவார் அப்படிம்பாங்க. ஸோ இவருடைய தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவர் இந்த வழக்கை பற்றி பேசக்கூடாது, இந்த வழக்கின் விட்னஸையோ இதையும் கலைக்கக்கூடாது. இது வரைக்கும் பிரச்சனை இல்லைம்மா. மூணாவதா இன்னொரு கண்டிஷன் போட்டிருக்காங்க. இந்த வழக்கில் இவரோடு சேர்ந்து குற்றம் சாட்டப்பட்டவர்கள் கோ அக்யூஸ்டோடு இவர் தொடர்பு நேரடியாகவோ போன் மூலமாகவோ அல்லது வேறு நபர்கள் மூலமாகவோ தொடர்பு கொள்ளக்கூடாதுட்டாங்க. அதனால தான் இப்போ சவுக்கு சேனல்ல பார்த்தீங்கன்னா அவரோடு ஆங்கரை கூட ஆங்கராக உட்காரும் மாலதி மேடமும் அந்த நிதிஷும் இப்பொழுது உட்காரல.
மாலதி, நிதிஷ், எடிட்டர்ல இருந்து எல்லார் மேலயுமே அங்க இருக்க
இல்லை, அங்கே என்ன பண்ணாங்கன்னா முதல் வழக்கில் சவுக்கு, மாலதி, நிதிஷ் அண்ட் சவுக்கு மீடியா எம்ப்ளாயீஸ்னு போட்டாங்க.
மற்றும் பலர்
இப்போ யார் பேரை வேணால் சேர்க்கலான்னு நேற்றைய தினம் பிசிஆர்ல சேர்த்தான்லாம் சொல்கிறாங்க. இது திட்டமிட்டு, அதாவது என்ன பிரச்சனைன்னா திமுகவிற்கு எதிரான குரல்கள் ஆளும் கட்சிக்குன்னு பார்த்தால் அது காரணமா, அல்லது இவர் பெருமளவில் கமிஷனரை டார்கெட் பண்ணி சில விஷயங்கள் ஐஸ்கிரீம் அதிகாரின்னு அவருக்கு பேரை சொல்லிக்கிட்டு அவர் சில இது ஒரு குறிப்பிட்ட நபர் கைதான ஒரு நபரை ஜாமீனில் வெளியில் வந்து அவர் தன்னுடைய பாஸ்போர்ட்டு எல்லாத்தையும் பேரை மாற்றிக்கிட்டு அவருக்கு இவர் உதவி செய்கிறார், அவர் தான் இவருடைய பினாமி, கமிஷனர் வாங்கின சொத்தெல்லாம் அவர் பேரில் இருக்குன்னெலாம் பேசுகிறார். இதற்கு எந்தவித ஆதாரமும் அவர் கொடுக்கல. ஸோ கமிஷனர், ஆனால் கமிஷனர் அந்த கேஸில் அவதூறு வழக்கு போடலாம். சரி, இவர் சொன்னது பொய்ன்னு சொல்லியிருந்தால் அவதூறு வழக்கு போட்டு கோர்ட்டில் இழுத்து தண்டனை வாங்கி தரலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஜிபே நம்பர், இப்போ என்னுடைய ஜிபே நம்பர் உங்கள் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குன்னா அதில் ஜிபே இருந்தால் நீங்களும் அனுப்ப முடியும். ஸோ இந்த ஜிபேல அனுப்பிச்சதை வச்சு போடுறதுங்கிறது இல்லை கஷ்டம்.
அதை ஆதாரமா எடுத்துக்க முடியாது சார்.
சி பிரச்சனை என்னன்னா கோர்ட்டுக்கு போய் நீங்கள் நிரூபிச்சாதான் வெளியில் வர முடியும். இப்போ சவுக்கு போன்றவர்கள் பெரிய தொடர்பில் போலீஸில் இருந்திருக்காங்க, அவங்களுக்கு கூகுள் ஐ மீன் யூடியூப்லேயே மாதத்துக்கு பத்து பாஞ்சு லட்சம் வருது. ஸோ வக்கீலுக்கு கொடுக்க முடியுமா? ஹைகோர்ட்டில் உங்கள் கேஸ் ஒரு நாளைக்கு கொண்டு வரணும்னு வச்சுக்கோங்க, ஒரு லட்ச ரூபா ஆகும். ரிட் பெட்டிஷனாக நீங்கள் போட்டிங்கன்னா வழக்கறிஞர் பெட்டிஷன் போட்டு அங்கே கொண்டு வரதுக்கு ஐம்பதாயிரம் ரூபா ஆகும். வழக்கறிஞரை இன்னொரு ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ணாது. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக ஒரு ஒரு நாளைக்கும் பத்தாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ணணும். ஸோ அந்த அளவுக்கு யாரால பண்ண முடியும்? ஏன்னா இன்றைக்கி ஒரு சவுக்கை கைது பண்ணிட்டா மற்ற எல்லாரும் பயப்படுவாங்க. தேவப்பிரியா பயப்படலாம், Naangam Thoon இனிமே இவரை கூப்பிட வேணாம் அவரை கூப்பிட வேணாம், யாரெல்லாம் அப்படி பூசி மொழிகிட்டு பேசுகிறாங்களோ அப்படி ஒன்று பண்ணுறாங்க.
ம்.
அதே மாதிரி இன்னொரு நபர்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்போர்ட் மூர்த்தியும் கைதாகி உள்ளே இருக்கிறார். அவர் பறையர் சமூகத்தைச் சேர்ந்தவர். திரு திருமாவளவன் திரு பறையர் சமூகத்திற்கு உண்மையாக நன்மை செய்வதை விட தான் சம்பாதிப்பதை தான் அதிகம் பண்றாரு அப்படின்பதை குறி சொல்வதால் திருமாவளவன் எலெக்ஷன் வரைக்கும் அவர் வெளியில வரக்கூடாது என்று அவர் போராடுவதாகவும், திரு savukku shankar வர வேண்டாம்னு இந்த அதிகாரிகளும் ஃபீல் செய்வதாக சொல்ல
இந்த ஊடகத்துல அவங்க கருத்தை பதிவிடுறதுக்கே வந்து திமுகவால பயம் வந்து ஏற்படுதா சார்? இதுக்கு வந்து நம்ம பின்னடைவு ஏற்படும், உண்மைகள் எல்லாம் வெளியே வந்துடும்.
இல்லை. அதான் இதுல பிரச்சனை என்னன்னு சொன்னால் முதலமைச்சர் தெரிஞ்சு நடக்குதா? ஏன்னா இதுல ஒரு பிரச்சனை என்னன்னா சவுக்கும் அப்பப்போ அடிச்சு விடுவார், இது முதலமைச்சருக்கே தெரியாது. இப்ப சமீபத்தில் முதலமைச்சருக்கு தெரியும்னு சொல்றார். சரி, நம்மை பொறுத்தவரை இந்த அளவுல உச்சக்கட்ட டிசிஷன்ஸை எடுக்க முடியாது. இன்னொன்று, ஹைகோர்ட்டில் இந்த திமுக ஆட்சி மீது மிக பலத்த விமர்சனங்கள் வந்திருக்கு. ஒரு க க கடலூரில் ஒரு கோயில் சொந்தமான இடத்துல கத்தோலிக்க ஸ்கூல் நடக்குது. அந்த இடத்த காலி பண்ணி ஆல்டர்னேட் இடம் கொடுங்கன்னு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கோர்ட்டு சொல்லியும் இது வரைக்கும் ஆல்டர்னேட் இடம் கொடுக்கல. அதற்காக ஐந்து ஐஏஎஸ் அதிகாரிகள் போய் மன்னிப்பு கேட்டாங்க. சி இப்பொழுது இல்லை சீஃப் செக்ரட்டரி, முன்னாள் ஹோம் செக்ரட்டரி, அன்னைக்கு ஹோம் செக்ரட்டரி, இப்பொழுது கடலூர் கலெக்டர், அன்னைக்கு கலெக்டர், இப்படி அஞ்சு பேர் போய் மன்னிப்பு கேட்கறது. சீஃப் செக்ரட்டரி போய் மன்னிப்பு கேட்டிருக்கார் ஒரு சில வழக்குகளில். இதில் ஹோம் செக்ரட்டரி ரெண்டு மூணு வழக்கில் போயிருக்கார். ஸோ ஒரு ஹோம் செக்ரட்டரின்னு சொன்னால் நேரடியாக ஸ்டாலினுக்கு அடுத்த பதவியில் இருக்கிறவர். ஸோ இந்த அளவுக்கு கோர்ட்டு மாற்றி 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 கேட்டாலும் ஆட்சி இதை பற்றி கவலைப்படலை. இன்னொன்று, இதுவரைக்கும் டிஜிபி நியமிக்கப்படவில்லை. இன்னும் பொறுப்பு டிஜிபியில் தான் போட்டிருக்கு.
ம்.
முதல்ல வெங்கட்ராமன் ஒருத்தரை போட்டாங்க. அதன் பிறகு இன்னொரு தீரஜ்குமார்னு வந்தார். அவர் என்ன இன்னும் ரெண்டு நாளில் ஓய்வு பெற போகிறார். அவர் இப்போ உடம்பு சரியில்லைன்னு நேற்றுக்கு ஹாஸ்பிட்டலில் போய் ஜாயின் ஆனதாக ஒரு செய்தி வருகிறது. ஸோ இப்படி இருக்கிறதுக்கு இந்த ஆட்சி பொறுப்பு டிஜிபியை வச்சுக்கிட்டு இருக்கிற ஆட்களை மாற்றிட்டு தனக்கு வேண்டியதை முடிச்சுட்டு ஜெயிக்கிறோமோ தோக்கலையோ தன்னுடைய கண்ட்ரோலில் இருக்கிறதுக்கு நம்ம ஆட்கள் இருக்கணும்னு செயல்படுகிறார்களா? இந்த அதிகாரிகள் தனக்கு வேண்டும் இடத்தையும் அதை எடுத்துக்கணும்னு பார்க்குறாங்களான்னு தெரியல. திரு சவுக்கு சங்கர் மீது அவர் பேசியதற்கு வழக்கு போட்டு கோர்ட்டில் தண்டனை வாங்கி கொடுத்தால் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதை விட்டு விட்டு, அதாவது கோர்ட் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு என்ன இருக்குன்னால், ஒருவர் மீது நீங்கள் வைக்க எஃப்ஐஆர் போட்டீங்கன்னா அதில் ஏழு வருஷத்துக்கும் அதிகமான தண்டனை இருந்தால்தான் கைது செய்யலாம். சாதாரண பிரிவிலெல்லாம் வழக்கில் கைது செய்ய முடியாது. ஆனால் மாற்றி மாற்றி வெறும் பேசினதுக்காக போட்டால் வம்புன்னு பணம் வாங்கினார், பிளாக்மெயில் பண்ணார் இப்படின்லாம் போடுறீங்க. அவர் அத்தனைக்கும் இவருடைய இது வச்சிருக்காரு, ஃபோன் ரெக்கார்ட்ஸ். அவருடைய ஃபோன் ரெக்கார்டையும் பார்க்கலாம், அவருக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க ஃபோன் ரெக்கார்ட்ஸையும் பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் போய் லெட்டர் கொடுத்தா ஏர்டெல்லுக்கோ ஜியோக்கோ கொடுத்தா வந்துட போகுது. அப்படி இருக்கிறப்ப திட்டமிட்டு பேசுபவர்கள் குரலை அடக்க வேண்டும் என்பது போலத்தான் நடுநிலையாளர்கள் பார்க்க வேண்டியிருக்கு. இப்பொழுது வந்திருக்குள்ள தீர்ப்புல இரண்டாம் தேதி, வருகிற பிப்ரவரி இரண்டாம் தேதி அவர் ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் நேரடியாக போய் அவருடைய உடல்நிலையை அங்கே பரிசோதனைக்கு வர வேண்டும்னு கொடுத்துருக்காங்க.
பரிசோதனை செய்யும்.
இவர் இந்த நேரத்தில் இந்த வழக்கை பற்றி பேசினாலோ அல்லது கோ அக்யூஸ்ட் மாலதி மற்றும் இவர்களோடு பேசினாலோ வந்து கோர்ட்டுக்கே வராமல் திருப்பி கைது செய்யலாம்னு இருக்காங்க. இந்த நேரத்தில் இன்னைக்கு காலையில் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த நிதிஷ் போட்ட வீடியோவில் இது மற்றவங்களோடையும் பேசக்கூடாது, அண்ட் அதர்ஸில் வரும் அப்படிங்கிறதுனால இனிமேல் வீடியோவே போட முடியாது என்பது போல் சொல்லியிருக்காங்க. மேபி அவர் மற்ற சேனலில் போய்
இப்ப இந்த பரிசோதனைக்கு அப்புறம் அப்படி உடல்நல குறைவு இருக்கு அப்படின்னா விட்டுருவாங்க, இல்லைன்னா என்ன பண்ணுவாங்க சார்?
இல்லை. உடல்நலை குறைவுங்கிறது பிரச்சனை என்னென்னா, ஐம்பது வயதுக்கு மேலே இல்லை இருக்கிற எல்லாருக்குமே சுகர் மற்றும் இது இருக்குது. இவர் ஏற்கனவே ஒரு ஸ்டென்ட் வச்சிருக்கிற அளவுக்கு பிரச்சனை இருக்குது. ஏம்மா செந்தில் பாலாஜி எடுத்துக்கங்களேம்மா, கைதான அன்றைக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் போய் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி வரைக்கும் போனார். ஜாமீனில் வந்த பிறகு இது வரைக்கும் மருத்துவமனைக்கு போன மாதிரி நமக்கு இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து எல்லோரும் செய்வது தான். இதை வந்து த தவுக்குக்கு தனியாக பார்க்கல. பட் our daily பல இன்றைக்கி ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாரும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி மூணு மாத்திரை, சாப்பிட்ட அப்புறம் அஞ்சு மாத்திரை அப்படின்னு எண்ணி போட்டுக்கிற நிலைமையில தான் இருக்காங்க. ஸோ அதனால ம மருத்துவ ப்ரூஃப் எல்லாம் இருக்குமா, எனக்கு அதில் பெரிய சிக்கல் இருக்கும்னு நான் நம்பலை.
ஆனால் அவர் இனிமேல் ஜாகிரதையாக பேசணும், ஆதாரங்கள் அடிப்படையில் பேசணும். ஏன்னா வாராகியும் அதே மாதிரி உள்ளே போட்டு வெளியில் வந்திருக்காங்க. ஸோ இந்த அரசு அல்லது முக்கியமான சில அதிகாரிகள் தமக்கு எதிராக பேசுபவர்களை க இது பண்ணுமான்னு பார்க்குறாங்க. ஏன்னா பல விஷயங்கள் இப்போ விஜய் கேஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, நடிகர் விஜய் கேஸில் சிபிஐ அவரை மிரட்டி விடு, சிபிஐ அவரை விட்னஸாக தான் கூப்பிட்டுருக்கு. ஆனால் திரு விஜய் அவர்கள் அன்னைக்கு இருந்தப்ப இந்த ரூமில் விஜய் இருக்கிறார், இந்த ரூமில் டிஜிபி டேவிட்சன் ஆசீர்வாதம் இருக்காங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் எப்படி எத்தனை போலீஸை போட்டீங்க, எத்தனை பேருக்கு எப்படி கா காலையில் மூணு மணி நேரத்துக்குள்ளே நாற்பத்தோரு பேருக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி, இதை பற்றி நம்ம வீடியோ பேச நம்ம மீடியா யாருமே பேசல. ஏன்னா இவரை எத்தனை நேரம் விசாரிச்சாங்களோ அதே அளவுக்கு அந்த பக்கமும் விசாரிச்சிருக்காங்க, இவரை விட்னஸாக தான் சேர்த்துருக்காங்க. ஸோ மீடியா தன் கையில் இருந்தால் நாம் ஜெயிச்சிடலான்னு திமுக நினைக்குது. யாரெல்லாம் எதிராக பேசுகிறார்கள், அதிலும் நிறைய ஃபாலோயர்ஸ் வச்சிருக்கிறவங்கள டார்கெட் பண்ணி அடிக்கிறாங்கிறது தான் தோணுது. ஆனால் இது சட்டப்படி அவர் பேசினதில் அவதூறு இருந்தால் கண்டிப்பாக வழக்கு போட்டு தண்டனை கொடுக்கலாம். ஆனால் கைது என்பது சட்டப்படியாக தவறு என்பதுதான் நம்முடைய கருத்து.
இதே போன்ற பல நிகழ்வுகளை தொடர்ந்து பேசுவோம். நன்றி சார்.